RN Ravi பண்ணுறது ரொம்ப தப்பு, புரியுதுங்களா? சட்டமன்றத்தினுடைய தமிழ்நாடு மரபு என்னவோ அந்த மாதிரி தான் அவங்க பேசணும். அதை விட்டுட்டு அவருடைய இஷ்டத்துக்கு அவர் நடந்துக்கிறது வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
எப்பயுமே நம்மளோட வழக்கம் எப்படின்னா, முதல் தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் கடைசியில் ஜனகணமனா தேசிய கீதம், அப்படி தான் பண்ணுறது. அதை என்ன சொல்கிறாரு, உடைக்கிறாரு. உடைச்சிட்டு தமிழ் தேசிய இது தேசிய கீதத்தை முதல்ல பாடு, அப்போ தமிழ் தேசிய பண்ணை வந்து சிறுமைப்படுத்துறதுக்கான வேலையை பண்ணுறாரு.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் அவமதிக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கிறதுனால் அவரால் தேச விரோத வழக்கு கூட தொடரலாம். ஆனால் வேற ஒரு ஆட்சி மத்தியிலே இருந்திருக்குமானால் கண்டிப்பாக கவர்னர் மீது இந்த மாதிரி வழக்குகள்லாம் பதிவதற்கான வாய்ப்புகள் வந்துவிடும்.
நமக்கு சாதகமாக இருந்தால் எதிர்க்க மாட்டோம், சாதகம் இல்லைன்னா எதிர்ப்போம், அவ்வளோதான். இல்லை, அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான். இப்போ ஸ்டாலின் ஐயா இருக்காரு, அவங்க இடத்துல இருந்து பார்த்தா என்ன காரணத்துக்காக அவங்க எதிர்க்கிறாங்கன்னு தெரியலல்ல. அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும்.